Kanna rendu lattu thinna aasaiya? முதல்முறையாக THE GOAT படத்தில் நடிகர் விஜய் 2 பாடல்கள் பாடியுள்ளார். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா கொடுத்த அப்டேட். அதாவது இதுக்கு முன்னாடிலாம் தளபதி விஜய் அவர்கள் அவரோட படத்தில் ஒரே ஒரு பாட்டு தான் பாடுவார். ஆனால் முதல் முறையாக 2 பாட்டு பாடியிருக்காரு ஒரே படத்தில். இதுக்கு முன்னாடி யுவனும் விஜயும் சேர்ந்த காம்போ புதிய கீதை, அந்த படம் சரியாக போகலை. அந்த படத்தில் ஒரு பாட்டு ஒன்று வரும், பாலு குளியத்தே, அதே மாதிரி தான் மொத்த பாட்டுமே இருக்கும். அதனால் அந்த பாட்டு அந்த அளவுக்கு ஹிட் ஆகலை. அடுத்தது ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் தி கோட் திரைப்படத்தில் வெங்கட் பிரபுவோட இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா விஜய்க்கு இசையமைக்கிறாரு. ஆல்ரெடி விசில் போடுன்ற பாட்டு வெளிவந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த ரெண்டாவது சாங்காவது ஓரளவுக்கு எங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணணும்னு நம்புகிறோம். அதனால் ரெண்டாவது பாட்டை தளபதி விஜய் அவர்கள் பாடியிருக்காரு. இசை மழையில் நனைய தயாரா அப்படின்னு யுவன் சங்கர் ராஜா ரொம்ப சந்தோஷமாக இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காரு. டெஃபினட்டாக நான் ஒரு யுவன் சங்கர் ராஜாவோட தீவிர ரசிகர். எஸ்பெஷலி 90s கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட். தளபதி விஜயோட வாய்ஸில் வர எல்லா சாங்குமே ஹிட் ஆகும். அது பொதுவான விஷயம். ஒரு நடிகரோட படத்தில் எல்லா பாட்டும் ஹிட் ஆகுதுன்னா அது நம்பர் 1 லிஸ்ட்டில் இருக்கிறது தளபதி விஜய் அவர்கள் தான். அது என்றைக்குமே சரி, ஆல்பம் ஹிட் ஆகும். மற்ற நடிகர்லாம் ஒரு பாட்டு ஹிட் ஆகும், 2 பாட்டு ஹிட் ஆகும். ஆனால் தளபதி விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் மொத்த பாட்டுமே ஹிட் ஆகும். ஆனால் விசில் போடு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. யுவன் சங்கர் ராஜா தல அஜித்துக்கு மட்டும் எல்லா படத்துலேயும் எல்லா பாடல்களும் ஹிட் ஆகுற மாதிரி மியூசிக் போடுறாரு. ஆனால் தளபதிக்கு மட்டும் கொஞ்சம் கோட்டை விட்டுறாரு. தளபதி வாய்ஸில் வர அந்த ரெண்டாவது பாட்டு கண்டிப்பாக ஒரு சிறந்த படைப்பாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா தன்னோட அண்ணன் வெங்கட் பிரபுவுக்காக எல்லா படத்துலேயும் சிறப்பான பாடல்களை கொடுத்துருக்காரு. அந்த வகையில் இன்னுமே நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், தளபதியோட விசில் போடு சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.